திரு ஜி கே நாகராஜ், உங்களிடமிருந்து பிரதமருடைய பேச்சை கேட்டு நீங்கள் உற்சாகம் அடைந்திருப்பீர்கள். அந்த உற்சாகத்தோடு நீங்கள் தொடங்குங்கள்.
இல்ல, ஒரு மிக ஒரு அருமையான பேச்சுன்னு சொல்லலாம். அதாவது பாரத பிரதமர் இந்த அளவுக்கு தமிழகத்தை புரிந்து கொண்டு விட்டார் என்பது, அதுவும் குறிப்பா திராவிட கட்சிகள், குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவிற்கு இந்த தமிழ்நாட்டை வஞ்சித்திருக்கிறது என்பதை மிக தெளிவாக அருமையாக புரிந்து கொண்டு இன்னைக்கு எதிர்
எதிர்வினையாற்றியிருக்கிறார்கள். அதுவும் குறிப்பா அவங்க சொன்ன விஷயம் இன்னைக்கு சில ஹைலைட்டான விஷயங்கள் மட்டும். நான் தமிழ்நாட்டிற்கு வந்தது சிலருக்கு வயிற்றில் வயிற்று வலியை ஏற்படுத்துகிறது, வயிற்றில் புலியை கரைக்கிறது. உண்மை, மிகச்சரியா சொல்லியிருக்கார். அதே போல திட்டங்கள் நேரடியாக மக்களை சென்று சேரடைவது, நேரடியாக வங்கி கணக்கில் பணம் வர வைப்பது சிலருக்கு பிடிக்கவில்லை.
அதனால் அதற்கு எதிர்வினை ஆற்றுகிறார்கள் அப்படிங்கிறதையும் தெளிவா சொல்லிட்டு மத்திய அரசின் திட்டத்துக்கு ஸ்டிக்கர் ஒட்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்னு சொல்லியிருக்காரு, கொள்ளையடித்த பணத்தை, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக கொடுக்கப்பட்ட கொள்ளையடிக்கப்பட்ட அந்த பணத்தை நான் விடமாட்டேன், திரும்பி வாங்குவேன், இது மோடி உத்தரவாதம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய உற்சாகத்தை மக்களுக்கு கொடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னும் சொல்றாங்க, எனக்கு குடும்பங்கள் இல்லை, என்னை எல்லாரும் குடும்பம் இல்லாதவன் சொல்றாங்க. இந்திய நாட்டு மக்கள் நீங்கள் அனைவரும் எனக்கு குடும்பம், என்னுடைய பணி இந்த இந்திய நாட்டை தூய்மைப்படுத்துவது அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு திட்டத்தையும் தூக்கி இருக்காங்க, ஐநூறு மெகாவாட்டுக்கான மின் உற்பத்தி தூக்கி வச்சுட்டு இன்னொன்னு சொல்றாங்க, குடும்ப அரசியல் பத்தி சொல்றாங்க. இந்த குடும்ப அரசியல்ங்கிறது மக்களுக்கு சேவை செய்வதற்கும் உண்மையான உழைப்புக்கும் உள்ள தூரம் மிக அதிகம். இவர்கள் தேச பணி ஆற்ற மாட்டார்கள். குடும்ப அரசியல் குடும்பத்தை மட்டும்தான் காக்கும், மக்களை காக்காது, இரண்டுக்கும் தூரம் அதிகம் சொல்லி மிக அழகா அதையும் சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொன்னு சொல்றாங்க, இந்த போதைப் பொருள் குறித்து ரொம்ப அழகா சொல்றாங்க. இந்த போதைப் பொருள் எந்த அளவுக்கு குழ பெண்களையும் உங்களுடைய குழந்தைகளையும் உங்களுடைய எதிர்காலத்தை எல்லாம் சிரமப்படுத்துகிறது, மிகப்பெரிய ஒரு சீரழிவை கொடுக்கிறது. அதை வந்து எனக்கு பார்க்கின்ற பொழுது மிகவும் வேதனையாக இருக்கிறது. நீங்கள் அவர்களோடு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று இந்த போதைப் பொருள் விஷயம் குறித்தும் பேசியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொன்னு சொல்றாங்க, தமிழ்நாட்டில் பாஜக ஏன் வலுப்பட வேண்டும்? பாஜகவை வலுப்படுத்தினால் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு எதிரிகளாக இருக்கக்கூடிய இந்த கட்சிகள் மீது நடவடிக்கை எடுக்க முடியும். எனவே அதற்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பத்து ஆண்டுகள்ல நாற்பத்தி ஒன்பது முறை இதுவரை நம்முடைய பாரத் பிரதமர் மோடி அவர்கள் இங்க வந்திருக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல பேசுனதாகட்டும் சரி, இல்ல சென்னையில பேசுனதாகட்டும் சரி, அதே போல திருநெல்வேலியில பேசுனதாகட்டும் சரி, வந்த பொழுதெல்லாம் கொடுத்த திட்டங்கள் எண்ணிக்கை ரொம்ப அதிகம், கோடிக்கணக்கா, இருபதாயிரம் கோடி, பதினேழாயிரம் கோடி. தூத்துக்குடியில கொடுக்கப்பட்ட திட்டம் பாத்தீங்கன்னா, இந்த தூத்துக்குடியுடைய அந்த தூத்துக்குடி அந்த போர்ட்டை ஆழப்படுத்தி அகலப்படுத்தி மதர் வெசல்ஸ் சொல்லுவாங்க, மிகப்பெரிய கப்பல்கள் உள்ளே வந்து செல்கின்ற அளவிற்கு இப்பெல்லாம் கொழும்புல போய் அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய நமக்கு டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்பென்ஸ் குறையும், அதற்காக ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தியிருக்கிறாங்க.
திரு நாகராஜ், திரு நாகராஜ், இப்போ கடந்த கடந்த பத்தாண்டுகளில் நாற்பத்தி ஒன்பது முறை தமிழ்நாட்டிற்கு வருகை தந்திருக்கிறா சொல்றீங்க.
இன்னொரு மிகப்பெரிய கனவு. ஆ
ஒரு வார காலத்தில் மூன்றாவது பொதுக்கூட்டத்திலையும் பங்கேற்றிருக்கார். தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டிற்கு நன்மை செய்துவிட்டு கேட்கின்ற நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றிவிட்டு எத்தனை முறை வேண்டுமானும் வளரட்டும் வரட்டும். மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு பணம் கேட்டோம், கொடுக்கல. எய்ம்ஸ் கட்டுமானம் தொடங்கவில்லை. வெள்ள நிவாரண நிதி ரெண்டு பெரும் பேரிடர்களை சந்தித்திருக்கிறோம். முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டிருக்கோம், ஒரு பைசா விட இது வரைக்கும் கொடுக்கல. தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணமும் வாக்கு மட்டும் வேணும்னு தேர்தலுக்காக வருகை தந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்றார்.
சார், இது பொய்யான கட்டமைப்பு சார். இந்த வரி பகிர்வு குறித்து பலமுறை நிதியமைச்சர் சீதாராம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மிக தெளிவா சொல்லிட்டாங்க. வந்ததை விட தந்தது அதிகம். மிகப்பெரிய வளர்ச்சி பணிக்கான தொடர்ச்சியாக நிதியானது கொடுக்கப்பட்டு வருகிறது. காங்கிரஸ் காலத்தில் கொடுக்கப்பட்டதை விட மூன்று மடங்கு அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிறதையும், முப்பது புள்ளி அஞ்சு சதவீதம் அவர் காங்கிரஸ் காலத்தில் இருந்த நிதி பகிர்வு இப்பொழுது நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக மாநிலங்களுக்கு மாறி இருக்கிறது என்பதையும் மிக தெளிவாக மிக விளக்கமாக சொல்லிவிட்டார்கள்.
சார், நீங்களே சார் இந்த நிதி பகிர்வு குறித்து நீங்களே பலமுறை பேசியிருக்கிறீங்க, நாமே பலமுறை விவாதித்திருக்கிறோம். இன்றைக்கு முதலமைச்சர் மூன்று விஷயங்கள் நானே குறிப்பிட்டு சொன்னேன். எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணி தொடங்கவில்லை, மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிக்கான நிதி ஒதுக்கவில்லை, புயல் மிக்ஜாம் புயல் பாதிக்கும் பாதிப்பிற்கும் தென் மாவட்ட புயல் பாதிப்புக்கும் முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டிருக்கோம், ஒரு பைசாவோட கொடுக்கல. இந்த மூன்று விஷயங்கள் குறித்து சொல்லுங்க.
ஓகே சார், இப்போ தேசிய பேரிடராக அதை அறிவிக்க முடியாது என்று மிக தெளிவாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அதற்கு பல உதாரணங்களையும் சொன்னாங்க.
சரி
ஜார்க்கண்டில் நடந்ததாகட்டும், இங்க நடந்த சுனாமி ஆகட்டும், எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா சொல்லி விளக்கம் சொல்லிட்டாங்க. இப்ப இங்கிருந்து அவர்கள் இந்த நிதியை கேட்டிருக்கிறாங்க முறையாக, முறைப்படி. அதாவது மிக்ஸாம் புயல் மிக்ஸாம் புயல் ஏற்பட்ட அன்னைக்கே ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் உடனடியாக வங்கியில் டெபாசிட் செய்யப்பட்டது.
சார், அதை வழக்கமா இல்லை சார், நான் அதையும் பேசியிருக்கேன், நீங்களுமே அதை குறிப்பிட்டிருக்கீங்க.
பேரிடர் நிதி கொடுக்கப்பட்டு விட்டது. இல்ல சொல்றேன், நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது
இல்லை
நீங்க
கோடி எங்க இருந்து வந்துச்சு?
இல்லை நீங்கள் அடுத்து வரேன் அடுத்து வரேன் நீங்கள்
அடுத்த கேள்விகளுக்கு என்ன கேட்பீங்கன்னு தெரியும்.
இல்ல என்ன உட்காந்து பொய் பேசிக்க நானும்
இல்ல இல்ல
உங்களுக்கான நேரம் வருது. இல்லை இல்லை உங்களுக்கான நேரம் வருது, நீங்கள் பேசலாம்.
பார்த்துக்கிட்டே இருக்கேன். இல்ல இல்ல இப்படி எல்லாம் பொய் சொல்லக்கூடாது.
நீங்க அதாவது
அதை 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 பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கேன் சார்.
ஆதாரத்தை காட்டுங்க. அன்னைக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி அன்னைக்கு வந்துச்சுன்னு காட்டுங்க ஆதாரத்தை.
இப்போ கேட்கறது முப்பத்தி ஏழாயிரம் கோடியும் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகளுக்கும் எய்ம்ஸ் மருத்துவமனை தொடக்கத்துக்கும் தான் கேட்குறாங்க. இதுக்கு மூன்றும் குறித்து நீங்கள் விளக்கம் அளித்தால் சரியாக இருக்கு.
ஒரு பொய்ய
மெட்ரோ
ஏன்னா பிரதமர்
திரும்ப
ரயிலுக்கு பாருங்க, மெட்ரோ ரயிலுக்கு மெட்ரோ ரயிலுக்கு கேரண்டியை மத்திய அரசு கொடுக்க வேண்டும்.
தமிழ்நாட்டிற்கு ம்
அதற்கான கேரண்டியை கொடுப்பதற்கான அந்த பேப்பர்ஸ் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. அது முறைப்படி நடக்கும்.
சரி
நீங்க அதே மாதிரி எய்ம்ஸை பொறுத்த வரைக்கும் பல முறை தெளிவா சொல்லிட்டோம். அதற்கான அடிப்படை கட்டமைப்பு பணிகள் அதுல வந்து தமிழக அரசு மெத்தனம் காட்டி கொண்டிருக்கிறது திரும்ப திரும்ப நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம்.
சரி சரி இல்லை நீங்கள் வர்றீங்க, முடிச்சிடட்டும்.
அந்த பேப்பர் ப்ராசஸ் பண்ண வேண்டியது இல்ல இல்ல இதை இதையெல்லாம் வந்து இப்போ ஒண்ணும் இல்லைங்க.
இல்லைங்க முடிச்சிடட்டுங்க. ம்
ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன்.
சார், இந்த முப்பத்தி ஏழாயிரம் கோடி அதையும் சொல்லிடுங்க சார்.
இவ்வளவு பேசுறாங்கல்ல எது?
முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டிருக்காங்கல்ல.
ஆ சார், அதான் சார் சார் நீங்க நீங்க வந்து தேர்தல் சமயத்துல ஒரு ஒரு அளவற்ற தொகையை கணக்கில் எடுத்துக்கொண்டு அதை கொண்டு போய் கொடுங்க கொடுங்கன்னு கேட்டு இது வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஆட்சியில் இருந்து இருந்தப்ப எவ்வளவோ மிகப்பெரிய துயர் பேரிடர்கள் வந்திருக்கு.
ம்
அப்ப நீங்க கேட்ட தொகை கொடுக்கப்பட்டதா?
சார் சார் அது இப்படி கேட்கலாம் சார்.
இல்ல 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 நான் சொல்றேன்
இல்லை இல்லை நான் மக்கள் பார்வையில் கேட்குறேன், தேர்தல் நேரத்தில் கூட கேட்ட நிதியை கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு மக்கள் கேட்பாங்கல்ல.
சார், நான் சொல்றேன் சார், அதான் சொல்றேன் சார், பேச விடுங்க சார்.
சரி
இப்ப நீங்க கேட்கிற நோக்கம் என்னன்னா, உங்க நோக்கமே முப்பத்தி ஏழாயிரம் கோடிங்கிறது என்ன கணக்கு இருந்து கொடுக்கல, ஒண்ணும் என்ன என்ன அழிவுகள் ஏற்பட்டது?
சரி சார், முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்குறாங்களே சார், ஒரு ஆயிரம் கோடியாவது ஏதோ ஒரு தொகையை கூட விடுவிக்கலையே, ஒரு பைசா கூட விடுவிக்கலைங்க தானே குற்றச்சாட்டா இருக்கு.
ரெண்டாவது அதையெல்லாம் அனலைஸ் பண்றதுக்கு இல்ல இல்ல சார், நான் சொல்றேன், இவ்வளவு முறை இங்க வர்ற பாரத பிரதமர் அதை கவனத்தில் கொள்ளாமல் இருப்பாரா? நான் அதான் என்னோட கேள்வி.
சரி,
நிச்சயமாக அதற்கான பணிகள் மிக துரிதமாக நடந்து கொண்டிருக்கிறது.
நன்றி. தேர்தல்
நல்ல செய்தி தமிழக மக்களுக்கு வந்து சேரும். இல்ல இன்னொன்னு முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன்.
தேர் தேர்தல் தேதியை அறிவிக்கும் முன்பாக அறிவிப்பதற்கு முன்பாக வந்துவிடும் என்று எதிர்பார்ப்போம்.
இப்ப இவரு பேசுறாங்கல்ல, ஏ.
நம்ம அடுத்த கட்டமாக பேசலாம் சார், தொடர்ந்து பேசலாம்.